வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. தியானமே யோகம், யோகமே ஞானம். தமிழ் ஆனந்த யோகம் வாழ்க வளமுடன். தமிழ் ஆனந்த யோகத்தின் இன்றைய சிறப்பு சிந்தனை துளி: மனிதன் எப்பொழுது மனிதனாக மாறுகிறான்? ஐந்து அறிவையும் ஐந்து புலன்கள் மூலமாக வெளிப்படுத்தி ஆறாவது அறிவை அகம் நோக்கிய பயணத்தில் யார் பயணிக்க செய்கிறானோ அவன் மட்டுமே மனிதனாக மாறுகிறான். அப்படி மாறவில்லை எனில் அவன் மனித உருவில் மட்டுமே இருக்கிறான் அன்றி மனிதனாக மாறவில்லை. மயக்கத்தில் இருந்து விடுபட்டால் மட்டுமே மனிதனாய் வாழ முடியும் என்ற நிலை இருக்கிறது. நம்முடைய தொடர் பயிற்சிகளில் நாம் முயற்சி செய்து கொண்டிருப்பதெல்லாம் என்னவெனில் மனிதனாக வாழ்வதற்காகத்தான் இருக்கிறது. நமது குருமகான் நமக்கு வெளிப்படுத்திய ரகசியம் என்னவெனில் மனிதர்களை மனிதனாக வாழ்வதற்கான தத்துவங்களைத்தான் அவர் வழங்கினார். மனிதன் மனிதனாக மாறிவிட்டால் maharishi யின் கனவுகள் அனைத்தும் நடைமுறை ஆகிவிடும் மற்றும் உலக சமாதானம், உலக சமநிலை என்பதையெல்லாம் காண முடியும். அந்த நிலையை அடையும் பொழுது ஆறாவது அறிவு தனது சரியான பாதையில் சென்று கொண்டிருக்கிறது கொண்டிருக்கிறது என்பதாக இருக்கும். அங்கே மயக்க நிலை என்பதும் இருக்காது. தேவையை தேவையின் அளவில் அளவு முறை மாறாமல் பூர்த்தி செய்யக்கூடிய மனிதனாக மாறிவிடுவான். அப்படி மாறிவிடும் பொழுது அவன் உலகில் தனது தேவைக்கு மேல் எந்த பொருள்களையும் தேடி ஓட மாட்டான். உலக பொருட்களின் மேல் நாட்டம் கொள்ள மாட்டான். தேடுதலையும் நிறுத்தி விடுவான். இப்படி பல கோடி பேர் நிறுத்த ஆரம்பித்து விட்டால் உலகில் இயற்கை வளங்களாக இருக்கக்கூடிய அனைத்தும் அனைவருக்கும் கிடைக்கும்படியாக இருந்துவிடும். இல்லாதவருக்கும் இல்லை என்பதே இருக்காது. பொருள் வறுமை என்பதும் இருக்காது. இப்படிப்பட்ட நிலையிலே இறைநிலை நமக்குள்ளே இருந்தாலும் மனிதனுடைய செயல்களிலே அது தலையிடுவது இல்லை. ஆனால் அந்த இறைநிலை ஒரு சுதந்திரத்தையும் கொடுத்து விட்டது. என்ன செயல் வேண்டுமானாலும் செய்து கொள், எவ்வளவு மயக்க நிலையில் வேண்டுமானாலும் இருந்து கொள், அது உன்னுடைய உரிமை, அவை எதிலும் நான் தலையிட மாட்டேன். ஆனால் அந்த செயலுக்குள்ளாகவே ஒரு விளைவையும் வைத்து அது காலத்தால் விளைவாக வருவது போன்ற இறை நீதியை உருவாக்கியும் வைத்துவிட்டு தனித்து நிற்கிறது. நாம் தவறு செய்து விடுகிறோம், அது கர்ம வினை பதிவுகள் ஆகிவிடுகிறது. அந்த பதிவுக்கு விளைவாக நமக்கு துன்பம் வருகிறது. இறைவன் தானே அந்த துன்பத்தை கொடுக்கிறான் என்று சாதாரணமாக பேசுகிறோம்.
இறைவன்தான் அந்த செயல்களை தடுக்காமல் தலையிடாமல் இருந்ததே, பின்னர் எதற்கு விளைவை மட்டும் கொடுக்கிறது என்று கேட்டால் ஒவ்வொரு பதிவுக்கும் விளைவையே பார்த்து பார்த்து இறைவன் கொடுத்து கொண்டிருக்கிறான் என்பதாக இருப்பதில்லை. இங்கு அந்த செயலுக்குள்ளாகவே விளைவாக இயற்கை ஒழுங்கமைப்பு என்ற ஒன்றை உருவாக்கி வைத்திருக்கிறது. யாருக்கு எவ்வளவு துன்பம் சென்று கொண்டிருக்கிறது என்பதையெல்லாம் இறைநிலைக்கு தெரியாது. இறை நீதி என்னும் ஒழுங்கமைப்பு அதன் வேலையை சரியாக செய்யும். The perfect system is in place. துல்லியமான சிஸ்டம் என்பது இறை நீதியாக இருக்கும் பொழுது நம்மால் ஒன்றும் செய்ய முடியாது. வாழ்க வளமுடன். இறைஞான ஆசிரியர் nanmani ஐயா அவர்களுக்கு நன்றிகள். வாழ்க வளமுடன் ஐயா.
வாழ்க வளமுடன். நன்றி அம்மா. வாழ்க வளமுடன். இன்றைய சிந்தனை துளிகள் வாசித்த சிவா மாமா அவர்கள் வாழ்க வளமுடன். தியானமே யோகம், யோகமே ஞானம். தமிழ் ஆனந்த யோகம். வாழ்க வளமுடன். இன்றைய சிந்தனை, மனிதன் எப்பொழுது மனிதனாக மாறுகிறான்? இதுல முதல் வார்த்தை மனிதன் என்று இருக்கிறது. மனிதன் எப்பொழுது மனிதனாக மாறுகிறான்? என்ன என்ன கேள்வி இது என்று சாதாரணமாக கேட்க முடியும். மனிதன் மனிதனாகத்தானே இருக்கிறான். இப்போ மனிதன் எப்பொழுது மனிதனாக மாறுகிறான் என்று சொன்னால் உண்மை மனிதனாக மாறுகிறான் என்பதுதான் இங்கே கேள்வியாக இருக்கிறது. அப்ப உண்மை மனிதன் வேறு, போலி மனிதன் என்று ஒன்று இருக்கிறதா என்று கேட்டால், எல்லாமே போலி மனிதர்களாக இப்பொழுது சமுதாயத்தில் இருப்பதால் நாமெல்லாம் உண்மை மனிதர்கள் என்று நாம் ஒரு மாய தோற்றத்தில் நாம் உணர்ந்து கொண்டு இருக்கிறோம். அதாவது வள்ளலார் வாழ்ந்த காலத்திலே ஒரு மகான் அமர்ந்து கொண்டு தெருவிலே நடப்பவர்களை எல்லாம் ஒவ்வொருவரையும் அவர் சொல்லுவாராம், நரி போகிறது, நாய் போகிறது, மாடு போகிறது என்று சொல்லுவாராம். வள்ளலார் அந்த வழியில் வரும் பொழுது, ஓ, ஒரு மனிதன் போகிறான் என்று சொன்னாராம். அப்ப அந்த மனிதன் என்ற ஒரு நிலையில் இங்கே வாழ்பவர்கள் கோடியில் ஒருவராக இருப்பதால் நாம் இப்பொழுது மனிதர் மனித உருவத்தில் வாழ்பவர்களை எல்லாம் மனிதர்கள் என்று நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம்.
நாம் சொல்லிக் கொண்டிருப்பதற்கு நமக்கு சுதந்திரம் இருக்கிறது, அதை பற்றி ஒன்றுமே இல்லை. ஒரு மனிதன் கூட சொல்லலாம், நான் தான் பர்ஃபெக்ட் மனிதன் என்று சொல்லலாம். அதுக்கு அவருக்கு உரிமை இருக்கிறது. ஆனால் எல்லாவற்றிற்குள்ளாகவும் அந்த காஸ் அண்ட் எஃபெக்ட் என்ற செயல் விளைவு என்று ஒன்று இருக்கிறதே, அதிலிருந்து எவரும் தப்ப முடியாது என்ற தத்துவம் தான் உண்மை. சரி, இப்போ மனிதன் எப்பொழுது மனிதனாக வாழ்கிறான், மாறுகிறான்? அப்ப இந்த இடத்துல முதல்ல என்ன சொல்லப்படுகிறது? ஐந்து அறிவை ஐந்து புலன்கள் மூலமாக செலுத்தி, அந்த ஐந்து அறிவு எதுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது? ஐந்து புலன்கள் மூலமாக இந்த உலக பொருள்களோடும் உறவுகளோடும் தொடர்பு கொண்டு தேவையை நிறைவு செய்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவும், இந்த இயற்கையை ரசிப்பதற்காகவும். அதுக்கு தானே அதுக்கு தானே ஐந்து புலன்கள், ஐந்து அறிவு. சரி, அப்ப அதை அதில் செலுத்தி, அதனால மனிதர்கள் வந்து புலன் வழியாக செல்லக்கூடாது என்று சொல்லவில்லை சொல்லவில்லை. அதை அதன் அளவில் செலுத்தி தேவைகள் முடிந்தவுடன் பொருள் நிலையிலிருந்து விடுதலை பெற்று அடுத்து இயற்கையை ரசிக்கும் தன்மைக்கு மாறினால் அங்கு என்ன ஆகிறது? அங்குதான் மனிதன் என்ற ஒரு நிலைக்கு வருகிறான். இப்ப இந்த ஆறாவது அறிவு என்பது என்ன? ஆறாவது அறிவு என்பது தேவை முடிந்தவுடன் அதை தேவை முடிந்து விட்டது என்பதிலிருந்து அதிலிருந்து நிறுத்தி விலகிக் கொள்வதற்குத்தான் ஆறாவது அறிவு. அப்ப இந்த ஆறாவது அறிவு இல்லையே விலங்கினத்தில். அப்ப அங்க யாரு அதை நிறுத்துவது? அது சரியாக இருக்கிறதே. தேவை முடிந்தவுடன் எல்லா விலங்கினங்களும் அந்த பொருள் தேடுவதை நிறுத்தி விடுகிறதே, அங்கு ஆறாவது அறிவு இல்லை, அங்கு யார் நிறுத்துவது என்று ஒரு கேள்வியை கேட்டு பாருங்கள். யாராக இருக்க முடியும்? யாராக இருக்க முடியும்? அங்கு இறையாற்றலே அதை நிறுத்துகிறது. ஆறாவது அறிவு என்பதை கொடுக்கவில்லை. அந்த கண்ட்ரோலை இறையாற்றலே வைத்து விடுகிறது, தன்னுள் வைத்துக் கொள்கிறது. இறைவனே தடுத்தாட்கொள்கிறான் எல்லா விலங்கினங்களையும்.
ஆனால் மனிதனிடம் என்ன ஆகிறது என்று பார்த்தால், மனிதனிடம் என்ன செய்கிறான் இறைவன்? ஆறாவது அறிவை கொடுத்துவிட்டு இந்த ஆறாவது அறிவை கொண்டு அதை சரியாக நிறுத்திக்கொள், அதிலிருந்து விடுதலை பெற்றுக்கொள், அந்த நிலையில் விழிப்புணர்வாக இருந்து கொள், இது உன் கையில் என்று மனிதனிடம் கொடுத்து விட்டது. விலங்கினத்துக்கும் மனிதனுக்கும் இந்த ஒரே ஒரு வேறுபாடுதான். ஆறாவது அறிவுதான் மனிதனுக்கு இருக்கக்கூடிய விலங்கினத்துக்கும் நமக்கும் உள்ள வேறுபாடு என்று சாதாரணமாக சொல்லிவிடுகிறோம். ஆனால் ஆறாவது அறிவு என்றை கொடுக்கப்பட்ட பின் இறைநிலை நமது செயல்களில் தலையிடுவதில்லை. ஆழ்ந்து சிந்தித்து பாருங்கள், சிந்தித்து பாருங்கள். அப்ப இந்த இடத்தில் மனிதன் ஆறாவது அறிவை பயன்படுத்தாமல் அளவை மீறுகிறான். அப்ப விலங்கினத்தை விட மோசமான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறான். அங்கதான் மயக்கம். இப்ப மனிதன் மனிதனாக வாழ்கிறானா அப்படின்னா அங்க ஆறாவது அறிவை பயன்படுத்தி நிறுத்தி இருக்க வேண்டுமே. அதை நிறுத்திவிட்டு அதுக்கடுத்து என்ன பண்ணியிருக்கணும்? இந்த புலன்கள் மூலமாக இயற்கையை ரசித்தல் என்பதற்கு வந்துடணும். அதே அந்த விலங்குகள்லாம் ரசிக்கின்றதா இல்லையா? தேவை முடிந்த பிறகு அந்த இயற்கையை ரசிக்கின்றது. இந்த ரசித்தல் என்பது விலங்கினத்துக்கும் உண்டு, நமக்கும் உண்டு. அங்கு அந்த தேவைகள் முடிந்தவுடன் நிறுத்தப்பட்டதால் அதனால் ரசிக்க முடிகிறது. இங்கு தேவைக்காக ஓடுகிறான் ஓடுகிறான், நூறு வயதானாலும் ஓடுகிறான், எவ்வளவு காலமும் ஓடிக்கொண்டேதான் இருக்கிறானே தவிர அதை நிறுத்தவே இல்லை. அவன் இயற்கையை ரசிப்பதற்கான வாய்ப்பே இல்லை, வாய்ப்பே இல்லை. ஆக இப்போ மனிதன் மனிதனாக வாழுகிறானா என்றால் அவன் ஆறாவது அறிவை பயன்படுத்தவில்லை, பயன்படுத்தவில்லை. அப்ப மனிதனை மனிதனாக வாழ வைப்பதுதான் அருட்தந்தை vethathiri maharishi அவர்களின் தத்துவத்தின் நோக்கம். எல்லாரையும் ஞானமடைய செய்து பெரிய ஞானிகளாக மாற்றுவது என்பதற்கான தத்துவம் இல்லை. maharishi அவர்கள் சொல்லிவிட்டார்கள், மனிதனை மனிதனாக மாற்றுவதற்கான தத்துவத்தை கொடுத்து மனிதனாக மாறிய பின் நீ மகானாக மாறுவது உனது கையில், உனது விருப்பம் என்று விட்டு விட்டார்கள். அப்படி விட்டு விட்டுத்தான் மனிதனாக மாறி அடுத்த நிலைக்கு செல்லக்கூடியவர்கள் ஒரு பத்து பேரையாவது என் வாழ்நாளில் பார்க்க வேண்டும் என்று ஆசைப்பட்டேன், ஒருவரை கூட பார்க்கவில்லை என்று சொன்னாரே, அவர் எப்படிப்பட்ட நிலையை ஒருவரை கூட பார்க்கவில்லை என்று சொன்னார். மனிதனாக மாறினவர்களையே ஒருவரை கூட பார்க்கவில்லை என்று அவர் வருத்தப்பட்டு தனது காலத்தை முடித்துக் கொண்டார். இவ்வளவு தத்துவங்களும் மனிதனாகவே மாற்றவில்லை, மனிதனாகவே மாற்றவில்லை. நாமெல்லாம் இன்னும் அந்த அளவுக்கு திருந்தவில்லை. இது நமது குரு மகானினுடைய வேதனை, வேதனை நிச்சயமாக உண்டு. அவரை வேதனைப்படுத்தியதில் எனக்கும் ஒரு பங்கு இருக்கிறது அல்லவா? நான் மாறி இருக்க வேண்டும் அல்லவா? மாறவில்லை, மாறவில்லை. இப்பொழுதும் மனிதனாக மாறுவதற்கான முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம், முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம். ஆம், ஆனால் மனிதனாக மாறுவதற்கான முயற்சியிலேயே எவ்வளவு தடைகள் இருக்கிறது தெரியுமா? அது எந்த தடை? நமது குடும்பத்தில் தடை, நமது உடன் பிறப்புகளில் தடை, உறவுகளில் தடை. இவையெல்லாம் இவன் எப்படி மனிதனாக மாறுவது, இவனை மனிதனாக மாற விடமாட்டோம் என்று கங்கணங்கட்டி கொண்டு வேலை பார்த்துக் கொண்டிருக்கிறது. அப்படி ஒரு சமுதாயம். அதற்கு காரணம் என்ன? இவர்கள் ஏன் அப்படி இடைஞ்சல் செய்ய வேண்டும்? அதுவும் நமது கர்ம வினையாகத்தான் இருக்கிறது. இன்னும் மனிதனாக மாறுவதற்கே இன்னும் பல வருடங்கள் நாம் போராட வேண்டியதாக இருக்கிறது. அவ்வளவு கர்ம வினையை நாம் வைத்துக்கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்ப அந்த காலத்துல இதனாலதான் மனிதனாக நாம் மாற வேண்டும் என்று சொன்னால் இந்த சமுதாயத்தில் இருந்தால் மாற விடமாட்டார்கள் என்று ஒதுங்கினார்கள், ஒதுங்கினார்கள். சமுதாயத்தை விட்டு ஒதுங்கி வாழ்ந்தார்கள், சமுதாயத்திலிருந்து விலகி வாழ்ந்தார்கள். குறிப்பாக குடும்பத்திலிருந்தும் உறவுகளிலிருந்தும் விலகி வாழ்ந்தார். நாம் மனிதனாக மாறுவதற்கு இந்த சமுதாயம் எவ்வளவு இடைஞ்சல் கொடுக்கிறதுங்கிறது மிக குறைவு. நான் இங்கு அறுதியிட்டு கூறுகிறேன், நாம் மனிதனாக மாறுவதை தடை செய்வதில் அதிகமான பங்கு எங்கு இருக்கிறது என்று சொன்னால் உங்களுடைய உறவுகளுக்குள்ள, உறவினர்களுக்குள்ளாகத்தான் இருக்கிறது. பொறாமை பிடித்த இந்த சமுதாயம், இவன் மட்டும் எப்படி மனிதனாக வாழ்வது என்று இந்த உறவுகள் உங்களை வாழவே விடாது. முதலில் மனிதனாக மாற வேண்டும் என்று சொன்னால் முதலில் இந்த உறவுகளிலிருந்து விடுதலை பெறுங்கள். ஏனென்று சொன்னால் சமுதாயத்துக்கும் நமக்கும் அந்த அளவுக்கு எந்த இணைப்பும் கிடையாது. யாரோ ஒரு மனிதன் மனிதனாக மாறுகிறான் என்று சொன்னால் சமுதாயம் பாராட்டி விட்டு சென்றுவிடும்.
உறவுகள் விடாது, உறவுகள் விடாது. இப்ப நாம எங்க விழிப்போடு இருக்க வேண்டி இருக்கிறது நமது பயணத்தில் என்று சொன்னால், உறவுகளில் தான் விழிப்போடு இருக்க வேண்டியிருக்கிறது இருக்கிறது. உறவுகள் முழுமையாக நம்மிடமிருந்து துண்டிக்கப்படக்கூடிய நிலை தானாக அமைந்துவிடும். எப்பொழுது நீங்கள் நாம் மனிதனாக மாறுவதை நோக்கி நாம் பயணித்துக் கொண்டிருக்கிறோமா என்று எப்படி நம்மை சோதித்துக் கொள்வது? சோதித்துக் கொள்வது. எனக்கு தெரிந்தவரை இந்த சோதனை ஆஹ் ஓரளவுக்கு நம்ம மாறிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னா, நம்மிடமிருந்து நம்ம உறவுகள் எல்லாம் வெளியேறிவிடும். உறவுகளுக்கும் நமக்கும் எந்த தொடர்பும் இல்லாமல் ஆகிவிடும். உறவு என்பதை பற்றுதானே. சமுதாயத்தில் அந்த மனித ஒரு ஒரு ரோட்ல ஒருத்தர் பார்க்கிறோம், அவருக்கு நமக்கு என்ன உறவு இல்லை, அங்க பற்று இல்லை, பற்று இல்லை. அதனாலதான் உறவுங்கிற வார்த்தை இல்லை அங்க. இங்க உறவுன்னு வார்த்தை இருக்குன்னா இங்க ஏதோ ஒரு பற்று இருக்கிறது. அந்த பற்று இருக்கக்கூடிய இடத்திலிருந்து விலகுவது. உங்களிடமிருந்து உறவுகள் எவ்வளவு விலகுகிறதோ அந்த அளவுக்கு நீ மனிதனாக மாறிக்கொண்டிருக்கிறாய் என்பதை உணர்ந்து கொள். இது நடக்கும். ஐயோ இப்படி நடக்குதே அப்படின்னு சொன்னா உனக்கு நாம் இன்னும் பற்றிலிருந்து விலகவில்லை. நமக்கு ஏதாவது ஒரு நாளைக்கு ஒரு ஆபத்துன்னா இந்த உறவு தானே நம்மளை காப்பாற்றணும் அப்படின்னு ஒரு பற்றை வைத்துக் கொண்டிருந்தால் அவர்களோடு நீ இணைந்து கொண்டிருக்கிறாய். நீ மனிதனாக மாற முடியாது, மனிதனாக மாற முடியாது. ஏன் இந்த பயம்? அப்படி ஒரு பயம் வரும் பொழுது இந்த உறவுகளை நம்புகிறாயே, அந்த இறையாற்றலை நம்பவில்லையே. ஆஹ் அங்கதான் இறைவன் மீது நம்பிக்கை இல்லை, இறையாற்றல் மீது நம்பிக்கை இல்லை, நம்பிக்கை இல்லை. இதையெல்லாம் இந்த நம்பிக்கையெல்லாம் விட்டுவிட்டு இறை என்பதை மட்டும் நம்பினவர்கள் ஞானியாக மாறினார்கள், மகான்களாக மாறினார்கள். அவர்கள் இறைவனை மட்டும்தான் நம்பினார்கள். அது எப்பொழுதும் கைவிடாது, எப்பொழுதும் உன் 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 உடனே இருக்கும். நீ எப்பொழுது இதை எல்லாத்தையும் உதறி தள்ளுகிறாயோ, இந்த பற்றில் இருக்கக்கூடிய உறவுகளை எல்லாம் உதறி தள்ளுகிறாயோ, இறைவன் உன் அருகில் வருகிறான். அப்ப இந்த இடத்துல இந்த மகான்கள் எல்லாம் இந்த உறவுகளை எல்லாம் வெறுத்து தூக்கி போட்டு அங்க போனாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. இவர்கள் அங்கு போகும்போது இதெல்லாம் ஒதுக்கப்படுகிறது, இயற்கையால் ஒதுக்கப்படுகிறது. ஆக ஒரு மனிதனாக மாறுவதில் இவ்வளவு இடைஞ்சல்கள் இருக்கிறது, இவ்வளவு கஷ்டங்கள் இருக்கிறது. இதையெல்லாம் தாண்டித்தான் நம்ம வர வேண்டி இருக்கிறது. இது எல்லாத்தையும் அனுபவித்தவர் தான் vethathiri maharishi. அவர்கள் வந்த காலத்தில் தனித்து நின்றார்கள். அத்தனை உறவுகளும் வெறுத்து வெளியே வந்தார்கள்.
அப்படிதான் வந்தாங்க. maharishi க்கு நடந்ததும் அதுதான், ஆதிசங்கரருக்கு நடந்ததும் அதுதான், பாரதியாருக்கு நடந்ததும் அதுதான், வள்ளலாருக்கு நடந்ததும் எல்லோருக்கும் அதுதான் நடந்தது, எல்லா மகான்களுக்கும் அதுதான் நடந்தது. அப்ப என்ன, இப்ப மனிதன் எப்பொழுது மனிதனாக மாறுகிறான் என்ற ஒரு கேள்வியை பார்க்கும்பொழுது அது எத்தனையோ வகையான அதுக்கு விளக்கங்கள் இருந்தாலும், இப்போ எப்பொழுது இந்த பற்று என்ற நிலையில் இருக்கக்கூடிய உறவுகளிலிருந்து அவன் விடுதலை பெறுகிறானோ அப்பொழுதுதான் மனிதனாக மாறிக்கொண்டு இருக்கிறான். மாறவில்லை, மாறிக்கொண்டு இருக்கிறான் என்றுதான் நாம் புரிந்து கொள்ள வேண்டியதாக இருக்கிறது. ஆக தேவையை தேவையின் அளவில் வைத்துக் கொண்டு இயற்கையை ரசிக்கக்கூடிய நிலை வரும் பொழுது நமக்கு எந்த எதிர்பார்ப்பும் இல்லை, எந்த பயமும் இல்லை. நமக்கு ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னா யார் வந்து பாப்பா அப்படிங்கிற பயமும் இல்லை, பயமும் இல்லை. அப்புறம் எதற்கு இவர்களை நாட வேண்டும், நாட வேண்டும்? இயற்கையின் மூலமாக யாரோ ஒரு மனிதன் உன்னை பார்த்துக் கொள்வான். அந்த நம்பிக்கை வளர்ந்து விடும், வளர்ந்து விடும். ஆக மனிதன் மனிதனாக மாறுவது என்பது தேவையை தேவையின் அளவில் பூர்த்தி செய்து கொண்டு அடுத்து அந்த இயற்கையை ரசிக்கக்கூடிய நிலைக்கு வரும்பொழுது அவன் மனிதனாக மாறுகிறான். அப்ப நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, இப்படி அந்த தேவை அளவில் நிறுத்தி கொண்டு அப்படியே இயற்கையை ரசிக்கக்கூடிய மக்கள் எல்லோரும் அப்படி ரசித்துக் கொண்டிருந்தால் அதை பார்ப்பதற்கு எப்படி இருக்கும்? அதுதான் உலக சமாதானம். ஆனால் இப்பொழுது ஏன் இப்ப இது நடக்க முடியவில்லை என்று சொன்னால், விஞ்ஞானம் விஞ்ஞானம்தான் இதற்கு காரணம். மனிதர்களை மனிதனாக வாழ விடாமல் மாற்றக்கூடிய மாபெரும் பாதகத்தை செய்து கொண்டிருப்பது இந்த விஞ்ஞானிகள் விஞ்ஞானம் என்பதை நான் அடித்துக் கூறுவேன். ஏன் ஆடம்பரத்துக்கான கருவிகளை புதிது புதிதாக கண்டுபிடித்துக் கொண்டே இருக்கிறீர்கள். அப்ப என்ன ஆகிறது? இதை அனுபவிக்க வேண்டும் என்பதற்காக அவன் என்ன செய்கிறான்? அப்ப அவன் அதற்காக பல பேரை துன்பம் கொடுத்து இவன் அதை அனுபவிக்க வேண்டும் என்று போகிறான். இப்படியே தேடுகிறான், தேடுகிறது அனைவருக்கும் துன்பம் கொடுக்கிறான். அவனை பார்த்து அடுத்தவன் தேடுகிறான், இவனை பார்த்து இவன் தேடுகிறான். இப்போ இந்த ஆசையை வளர்த்து விட்டார்கள், இதையெல்லாம் தேவையாக மாற்றி விட்டார்கள். இப்பொழுது இருக்கக்கூடிய உடல் என்ன கரு என்ன வேலையெல்லாம் செய்ய வேண்டுமோ அதற்கு வேண்டிய மாற்றுக் கருவிகளை எல்லாம் இந்த விஞ்ஞானம் கண்டுபிடித்ததே, அதெல்லாம் அத்தியாவசிய தேவை என்று கொண்டு வந்து வைத்து விட்டான் மனிதன். ஏன்?
இதில் ஒரு சாரார் செய்தான், அதை பார்த்து அவன் அடுத்தவன் செய்தான், அதை பார்த்து அடுத்தவன் செய்தான். இதை தூக்கி எறிந்துவிட்டு போனவன் ஞானியாக மாறினான். அப்ப விஞ்ஞானம் என்ன பண்ணுகிறது? மனிதனாக மாற விடக்கூடாது, இவர்களை பகுத்து தனித்தனியாக அப்படியே ஒரு ஒரு இயக்க நிலையிலேயே வாழ வைக்க வேண்டும் என்பதற்காக ஒவ்வொன்றா கண்டுபிடிச்சிட்டே இருக்கு, இன்னும் கண்டுபிடிச்சிட்டே இருக்கு, இன்னும் வசதிகளை பெருக்கிக் கொண்டே இருக்கிறது, பெருக்கிக் கொண்டே இருக்கிறது. தேவையா இது? தேவையின் அடிப்படையிலே அந்த வசதிகள் பெருகிறது. முழுக்க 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 ஆடம்பரம். இன்னைக்கு முழுக்க முழுக்க ஆடம்பரத்தின் அடிப்படையில் சென்று கொண்டு இருக்கக்கூடிய மனிதன் தான் துன்பத்திலும் பெரிய நிலைக்கு சென்று கொண்டிருக்கிறான். விஞ்ஞானம் எந்த அளவுக்கு வளர்ந்ததோ அந்த அளவுக்கு நோய்கள் வளர்ந்திருக்கிறது, துன்பங்கள் வளர்ந்திருக்கிறது. இவ்வளவு நோய்கள் வந்ததற்கு காரணமே இந்த விஞ்ஞானம், விஞ்ஞானிகள் மட்டுமே. அவர்கள்தான் காரணம், அவர்கள்தான் காரணம். சம்பளத்துக்காக வேலை செய்கிறேன் என்று சொல்லி இந்த சமுதாயத்தை நாசம் செய்து கொண்டிருக்கக்கூடிய விஞ்ஞானம் அப்படிதான் இருக்கிறது. வசதிகள் இருக்கிறது, சௌகரியமா இருக்கிறது, எல்லாம் இருக்கிறது. எனக்கு சௌகரியமா இருக்கிறது, போ, யார் எப்படி இருந்தா என்ன? அப்புறம் எப்படி நீ மனிதனாக மாறுவது? இல்லை, கொடிய மிருகங்களாக மாறிவிட்டான். மிருகங்கள் கூட தேவையை பூர்த்தி செய்வதற்குத்தான் அடுத்தவருக்கு துன்பம் கொடுக்கும். மனிதன் ஆடம்பரமாக வாழ்வதற்காக மனிதர்களை கொன்று கொண்டிருக்கிறான், துன்பம் கொடுத்து கொண்டிருக்கிறான். அப்ப இப்ப என்னாச்சு? இப்ப மனிதன் எப்படி மனிதனாக மாறுவது என்று கேட்டுக்கொண்டிருக்கிறோம். மனிதன் எப்பொழுது கொடிய மிருகமாக மாறுவதிலிருந்து நிறுத்தப் போகிறான் என்பதுதான் இன்றைய கேள்வியாக இருந்திருக்க வேண்டும். இன்னைய இன்றைக்கு இருக்கக்கூடிய சமுதாயத்துக்கு இந்த தலைப்பு கூட மாற்ற வேண்டியதாக இருக்கிறது. மனிதன் எப்பொழுது கொடிய மிருகமாக போய்க் கொண்டிருப்பதிலிருந்து நிறுத்தப் போகிறான் என்று ஒரு கேள்வியை கேட்டு பாருங்கள். அப்படிதான் சென்று கொண்டிருக்கிறது இந்த சமுதாயம். இது எப்பொழுது மாற்றப்படும்? இதை மனிதனால் மாற்ற முடியாது. நாம் இப்பொழுது இப்படி பேசிக்கொண்டிருப்பதால் மாற்ற முடியாது. இதையெல்லாம் நாம் பேசிக்கொண்டிருப்போம், இதையெல்லாம் சிந்தனை செய்பவர்கள் சிந்தித்துக் கொண்டிருத்தோம் என்று சொன்னால் நம்மால் எதுவும் செய்ய முடியாது, முடியாது. ஆனால் இந்த தாக்கமெல்லாம் வான்காந்தத்திலே பதிந்து அந்த இயற்கை இதை மாற்றுவதற்கான வேலையை செய்யும் அந்த காலம் நெருங்கி கொண்டிருக்கிறது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலே அந்த சனி ராகு இணைப்பு வரும்பொழுது மனிதர்களை மனிதனாக மாற்றுவதற்காக இயற்கை இந்த உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய மக்களுக்கு அதீதமான கொடுமையான நோய்களையும் கொடுமையான துன்பங்களையும் கொடுமையான இயற்கை சீற்றங்களையும் கொடுக்க போகிறது என்று அனைவரும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இதற்கு காரணம் என்ன? மனிதன் மனிதனிலிருந்து கொடுமையான விலங்கினமாக மாறிக்கொண்டிருக்கிறதிலிருந்து அவனை சற்று குறைப்பதற்காகத்தான் இந்த இயற்கை நிகழ்வுகள் நடக்க இருக்கிறது. இதை எப்பொழுது மனிதன் புரிந்து கொள்ளப் போகிறான்? யார் புரிய வைப்பது? யாருக்கு சொல்வது? இதை பெரிய பெரிய அந்த அதிகாரிகளுக்கோ அரசியலில் இருப்பவர்களுக்கோ சொல்ல முடியாது. தனி மனிதன் நாம் மாறிக்கொள்வோம். அந்த இயற்கையின் சீற்றங்களிலிருந்து நம்மை மாற்றிக்கொள்வதற்கு நமக்கு உரிமை இருக்கிறது. இப்பொழுது நாம் இப்பொழுது பயிற்சி செய்து கொண்டிருப்பதெல்லாம் வர இருக்கக்கூடிய அந்த இயற்கை சீற்றத்திலிருந்து நம்மை மாற்றிக்கொள்வதற்கு நீங்கள் இதை உணர்ந்து செயல்படுங்கள். அந்த அளவில் நாம் காப்பாற்றப்படுவோம். அது அதற்கு மட்டும்தான் நமக்கு உரிமை இருக்கிறது. சமுதாயம் எப்படியோ போகட்டும், வேறு வழி இல்லை. நாம் இந்த சமுதாயத்தை மாற்ற முடியாது. ஆக இந்த மனிதன் மனிதனாக மாறுவது என்பது, நாம் சொல்லுவாங்க, மனிதனாய் பிறத்தல் அரிது, மனிதனாய் வாழ்தல் என்பது அதனிலும் அரிது என்று சொன்னார்கள். ஔவையார் காலத்திலே அரிதாக இருந்திருக்கிறது. இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த சமுதாய மக்களிடம் அதிக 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 அதிகமான அரிதாக இருக்கிறது. இந்த நிலையில் நாம் இதை சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். முடிந்த அளவுக்கு மனிதனாக மாறுவதற்கு முயற்சி செய்வோம், பயிற்சி செய்வோம், அதில் தொடர்ந்து பயணிப்போம், அதற்காக சிந்தனை செய்வோம். அதற்காக சிந்தனை செய்பவர்கள் மட்டும் நம்மோடு இணைந்து வாருங்கள். சிந்தனை செய்வோம், தெளிவடைவோம், முடிந்த அளவுக்கு முதலில் மனிதனாக மாறுவோம். நன்றி, வாழ்க வளமுடன்.
dhiyanam.